ஸ்டார்ட்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஸோ Isthima திருச்சியில் மாபெரும் Isthima நடக்க போகிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ அதோடைய ஒரு தொகுப்பாக வந்துட்டு இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்திமாக்கு நடைபெற அந்த 3 நாளுமே வந்துட்டு போக்குவரத்துக்கு ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அது என்னங்கிறத தான் நான் இந்த இதில் விளக்கமாக சொல்ல போகிறேன். யார் யாரெல்லாம் வெளியூர்லேருந்து இந்த இஸ்திமாக்கு வந்துட்டு வந்து கலந்துக்க போகிறீங்களோ அவங்களுக்கு பிரத்யேகமான வீடியோ தான் இந்த இது. ஏன்னா வந்துட்டு பல ஊர்கள்லேருந்து பல நாடுகள்லேருந்து எல்லாருமே வந்து இந்த இஸ்திமாக்கு வர போகிறாங்க. அந்த 3 நாட்கள் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு திருவிழா மாதிரி இருக்க போகுது அந்த இடம். நிறைய விஷயங்கள், நிறைய உலமாக்கள் வர போகிறாங்க, நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதனால வந்துட்டு இந்த வீடியோவில் நான் அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் அந்த இஸ்திமாக்கு போகும்போது Train மூலியமா வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. Train டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்துட்டு அந்த ஊர்ல வந்துட்டு நிற்க போகுது. சில ட்ரெயின்கள் மட்டும் இந்த 3 நாட்கள் குறிப்பிட்ட அந்த நாட்கள் மட்டும் அந்த ஊர்ல வந்துட்டு 5 நிமிஷம் வந்து அந்த ட்ரெயின் வந்து நிற்கும். ஒரு நான் சொல்ற ட்ரெயின்லாம் அது என்னென்ன ட்ரெயின்னு பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்குங்கிறனால இந்த வீடியோவை நான் போட்டேன். இது நிறைய பேத்துக்கு நீங்க பகிரணும். ஸோ நான் இப்போ வந்துட்டு வரிசையாக அந்த ட்ரெயினோடைய பேர்களை நான் சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மறுபடியும் குறிப்பிட்ட மாதிரி நான் சொல்லிக்கிறேன், இந்த ட்ரெயின்கள் எல்லாமே வந்துட்டு அந்த Isthima நாட்களில் வந்துட்டு 5-5 நிமிஷம் அந்த இனம்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்பிங்ல நிற்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரெயின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகை விரைவு எக்ஸ்பிரஸ். சென்னை எழும்பூர்லேருந்து மதுரை வரைக்கும் போகக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ் வந்து இனம்குளத்தூர்ல அந்த வழியாக கிராஸ் பண்ணுற ஒவ்வொரு தடவையும் வந்து 5 நிமிஷம் நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்சிட்டி அதிவிரைவு வண்டி Thiruvananthapuram to Tiruchirappalli intercity super fast express வந்து அதே மாதிரி அது எத்தனை எத்தனை தடவை அந்த பக்கம் கிராஸ் பண்ணுதோ அதில் ஒவ்வொரு தடவையும் 5-5 நிமிஷம் இனம்குளத்தூர்ல நிற்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு குருவாயூர் லிங்க் எக்ஸ்பிரஸ், சென்னை எழும்பூர்லேருந்து குருவாயூர் தூத்துக்குடி வரைக்கும் போகக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் வந்துட்டு அதே மாதிரி இனம்குளத்தூரை கிராஸ் பண்ணும்போது 5 நிமிஷம் இனம்குளத்தூர்ல நிற்க போகுது இந்த 3 நாட்களுக்கு மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு குருவாயூர் தூத்துக்குடி நான் முதல்ல சொல்லியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து அதே மாதிரி நிற்க போகுது. அது எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர்லேருந்து மதுரை வரைக்கும் போகிற வண்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் போகிற பாண்டியன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அதே மாதிரி வந்துட்டு வரப்போகுது. அதே 5 நிமிஷம் அங்கே அந்த எத்தனை தடவை கிராஸ் பண்ணுதோ அத்தனை அத்தனை தடவையும் அந்த இடத்துல 5 நிமிஷம் நிற்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், இதோடைய பேர் கேப் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் போகக்கூடிய வண்டி. இந்த வண்டியும் 5 நிமிஷம் அங்கே நிற்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செந்தூர் எக்ஸ்பிரஸ், சென்னை எழும்பூர்லேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போகிற வண்டி. அதே மாதிரி வந்துட்டு அங்கே வந்துட்டு 5 நிமிஷம் நிற்க போகுது இனம்குளத்தூர்ல. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நெல்லை அதிவிரைவு வண்டி, நெல்லை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இது எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகிற வண்டி. இதுவுமே வந்துட்டு இனம்குளத்தூர்ல நிற்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துநகர் அதிவிரைவு வண்டி, Peel city super fast express அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர்ல இருந்து தூத்துக்குடி வரைக்கும் போற வண்டி. இதுவுமே வந்து இனம் குளத்தூர்ல நிக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொதிகை விரைவு வண்டி, பொதிகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இதுவும் சென்னை எழும்பூர்ல இருந்து செங்கோட்டை வரைக்கும் போற வண்டி. இதுவும் இனம் குளத்தூர்ல நிக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அனந்தபுரி விரைவு வண்டி, இந்த வண்டியும் இனம் குளத்தூர்ல நிற்கும். அடுத்தது ஆனந்தபுரி வண்டி பார்த்தீங்கன்னா கொல்லம்ல இருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் போற வண்டி. இதுவுமே வந்துட்டு அங்க வந்துட்டு இனம் குளத்தூர்ல நிக்க போகுது. இப்ப நான் சொன்ன எல்லா வண்டிகளுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த 3 நாட்களும் எத்தனை தடவை கிராஸ் பண்ணுதோ அத்தனை தடவையும் அந்த இனம் குளத்தூர் ஸ்டேஷன்ல ஒரு 5 நிமிஷம் வண்டியை ஸ்டாப்ல போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த வண்டிகள் மூலிமா இந்த சைடை கிராஸ் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு இந்த பக்கமாகவே இறங்கிக்கலாம். ஏன்னா வந்து பஸ்ஸில் நிறைய கூட்டம் இருக்கும், அதே மாதிரி ட்ரெயின்லேயும் நிறைய கூட்டம் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் உங்களுடைய ட்ராவலை வந்து நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். இது நிறைய பேத்துக்கு தெரியல. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தே வந்துட்டு நம்மளுக்கு ஸ்பெஷலாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு இது எல்லாத்துக்குமே பகிருங்க. இது தெரியாதவங்களுக்கும் இது தெரிய வந்துச்சுன்னா இன்னும் நிறைய பேர் இந்த இஸ்திமாவில் வந்து கலந்துக்குவாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் பகிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.